Hi hello friends, welcome back to the channel. So ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு, ரொம்ப மாதம் கூட ஆச்சு நம்ம வீடியோவே போட முடியல. ரொம்பவே லேக் ஆயிடுச்சு, டைமிங் வந்து சுத்தமாக கிடைக்கல. இனிமேல் நம்ம சேனலில் வீடியோ வரும் அப்படின்றத நம்புவோம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம UPI payments, அதாவது gpay, phone pay, இது மாதிரி நம்ம ஏதாவது ஒரு இதில் வந்து நம்ம பேமெண்ட் பண்ணிடுவோம். அதாவது தப்பான நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிடுவோம். நம்ம ஒரு நம்பருக்கு பேமெண்ட் பண்ணலான்னு நினப்போம், ஆனால் வந்து ஒரு நம்பர் மாற்றி போட்டால் கூட வேறு ஆளுக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப நம்ம அந்த பேமெண்ட்டை எப்படி ரெக்கவர் பண்ணுறது அப்படின்றது நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணி பேமெண்ட்டை எப்படி ரெக்கவர் பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே கஷ்டத்தில் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தப்பி தவறி யாருக்காவது நீங்கள் அமௌண்ட்டை டிரான்சாக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ரெக்கவரி பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். நான் இப்போ குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. Chrome browser or any other browser போட்டுட்டு ஸோ அதில் N P C I dot O R G dot in அப்படின்றத போட்டுருங்க. ஸோ இதுதான் ப்ரௌசரோட அந்த இது வெப்சைட்டோடது. ஸோ இந்த வெப்சைட்டை வேணால் நான் உங்களுக்கு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட் போகும். இதை பற்றின டீட்டெயிலை வந்து நான் அதில் எழுதியிருப்பேன், நீங்கள் வேணால் படிச்சுக்கலாம். படிக்கும்போதே கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அதில் இந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருப்பேன். நீங்கள் அதில் போய் கூட வேணால் ஓப்பன் பண்ணிக்கோங்க ஈஸியாக. So N P C I dot O R G dot in நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நிறையா இருக்குது. UPI, ஐஎம்பிஎஸ் இது மாதிரி நிறையா இருக்கும். நம்ம இப்போ ஓப்பன் பண்ண வேண்டியது இதில் UPI. நீங்கள் மேக்ஸிமம் இந்த gpay, phone pay பண்ணும்போது இந்த UPI மேக்ஸிமம் அது மூலமாக தான் பண்ணியிருப்பீங்க. ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் இந்த மாதிரி இருக்கும். UPI ஆப்ஷன் ஓப்பன் பண்ணால் இதில் சைடில் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். மொபைலில் ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி வரும். ஓப்பன் பண்ணிக்கிட்டு சிஸ்டத்துலேயும் வரும். நீங்கள் இந்த மாதிரி ஆப்ஷனை மட்டும் பார்த்துக்கோங்க. UPI கீழே இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட் ஓவர் வியூன்னு இருக்கும். இதில் வந்து டிஸ்பியூட் ரெட்ரஸல் மெக்கானிசம் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இது மாதிரி வரும். ஸோ கம்ப்ளைண்ட் ஃபீட்பேக் அப்படின்றது இருக்கும். இதில் நீங்கள் டிரான்சாக்ஷன் ரிலேட்டடாக தான் பண்ண போகிறீங்க. ஏன்னா நீங்கள் ஒருத்தருக்கு தப்பாக டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்பீங்க, அது ரிலேட்டடான்றனால அந்த டிரான்சாக்ஷன் ப்ளஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா செலக்ட் நேச்சர் ஆஃப் டிரான்சாக்ஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா நேச்சர் ஆஃப் டிரான்சாக்ஷனில் பர்சன் டு பர்சன் கொடுத்துருங்க. ஸோ இஷ்யூவில் வந்து செலக்ட் இஷ்யூ டைப்பில் வந்து இதில் நிறைய டைப்ஸ் இருக்கும். நீங்கள் எதுன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். முக்கியமாக நம்ம சொன்ன விஷயம்ன்றது Transaction incorrectly transfer to another அக்கௌண்ட்டுன்னு இருக்குது பாருங்கள், தேர்டாக இருக்குது. So incorrectly transfer to another account அப்படின்றது. ஸோ அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ண உடனே அப்படியே அது கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட் இருக்கும். நம்ம அடுத்தது அதுக்கு அடுத்தது பாருங்கள், டிரான்சாக்ஷன் ஐடி இருக்கும். நீங்கள் டிரான்சாக்ஷன் ஐடின்றது நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அந்த இதில் போய் பார்த்தீங்கன்னா அந்த பேமெண்ட் சென்டான அந்த அதில் போய் பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் ஐடின்றது இருக்கும். அதை எடுத்துக்கோங்க. அந்த எடுத்து இங்கே காப்பி பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்தது செலக்ட் அந்த பேங்க் அப்படின்றத, என்ன பேங்க் அப்படின்றத இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய பேங்க் வரும், அதை போட்டுருங்க. அதுக்கப்புறம் Upi ஐடின்றது இருக்கும். ஸோ Upi ஐடின்றது உங்களோட Upi ஐடி என்னவோ அதை போட்டுருங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்றது, எவ்வளோ அமௌண்ட் அனுப்பியிருக்கீங்க அப்படின்றது, டேட் ஆஃப் டிரான்சாக்ஷன் அப்படின்றது, இமெயில் ஐடி அப்படின்றது உங்கள் இமெயில் ஐடி என்னன்றது. இதெல்லாம் காமனான ஒரு ஈஸியான கொஸ்டின் தான் கொடுத்துருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் இதில் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு வந்து person to person incorrectly transfer to another person another account அப்படின்றது இருக்கும். டிரான்சாக்ஷன் ஐடி போட போகிறீங்க, என்ன டிரான்சாக்ஷன் பண்ணீங்களோ அந்த யாருக்கு பண்ணீங்களோ அதுக்கான ஒரு ஐடி கிரியேட் ஆகி வந்திருக்கும். எய்தர் gpay ஆர் phone pay இது மாதிரி கொடுத்துருந்தீங்கன்னா அதில் வந்திருக்கும். ஸோ அதை இங்கே காப்பி பண்ணி போட்டுருங்க. பேங்க் கொடுத்துருங்க. Upi ஐடி என்னவோன்றதை கொடுத்துருங்க. உங்கள் Upi ஐடி, எவ்வளோ அமௌண்ட், டேட் ஆஃப் டிரான்சாக்ஷன் என்றைக்கு பண்ணீங்க அப்படின்றது, உங்கள் இமெயில் ஐடி. இமெயில் ஐடின்றது நீங்கள் இந்த gpay ஆர் phone pay இந்த மாதிரி இருக்கிற சம்மந்தப்பட்டது என்னவோ அதை கொடுத்துருங்க. உங்களோட ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு சூஸ் ஃபைல் அப்படின்றத கொடுத்துருங்க. சூஸ் ஃபைலில் என்ன கொடுக்கணும் அப்படின்றது நிறைய பேருக்கு டவுட் வரலாம். நீங்கள் என்ன மாதிரி டிரான்சாக்ஷன் பண்ணீங்களோ அந்த இதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. ஸோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் இது பண்ணணும். ஸோ அதை எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் மொபைல் நம்பர், ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரில் பண்ண பேங்க்கோட அந்த ஸ்டேட்மெண்ட்டு. நீங்கள் வந்து நார்மலாக இதுலேருந்து gpay ஆர் phone pay அதுலேருந்து எடுக்க வேணாம். நீங்கள் உங்கள் பேங்க்கோட மொபைல் ஆப் அது மாதிரி ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா, மொபைல் ஆப் ஆர் உங்கள் மொபைல் பேங்கிங் ஏதாவது ஒன்று சொல்லுவோம். அதை நம்ம அது அதுலேருந்து நம்ம அந்த டிரான்சாக்ஷனோட அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுக்கணும். நீங்கள் ஒரு பத்தாயிரரூவா சென்ட் பண்ணிக்கிங்கன்னா அந்த பத்தாயிரரூவாவோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு அதை வந்து இங்கே போட்டுறது தான். போ இப்போ சப்மிட் கொடுத்துடலாம். உங்களுக்கு அதை வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு உங்களுக்கான அமௌண்ட்டை ரெக்கவரி பண்ணிடலாம். ஸோ வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணோன்னா உங்களுக்கான அமௌண்ட்டு உங்களுக்கு ரெக்கவர் ஆயிரும். ஸோ இது மாதிரி தான் பண்ணணும். நிறைய பேருக்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரியலன்னா திரும்ப ஒரு தடவை போட்டு பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஸோ இவ்வளோ தான். இது மாதிரி நீங்கள் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக முக்கியமாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு இது தேவைப்படலாம், அவங்களும் பார்த்து யூஸ் பண்ணிக்கிட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும். தொடர்ந்து மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.